சென்னை அண்ணா நகர் மேற்கு பதினெட்டாவது பிரதான சாலையை அருகிலே அமர்ந்திருக்கக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய நாவலர் நகர் முத்துமாரியம்மன் நாகத்தம்மன் ஆலயத்தின் சிறப்பு அம்சங்களை, சக்தி வாய்ந்த அவர்களுடைய அந்த அம்பாள்களுடைய ஆசிகளை அனைவரும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த பதிவினை உங்களுக்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் நாகத்தம்மன் ஆலயத்தில் முதலாவதாக விக்னேஸ்வரர் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். கொடிமரம் சிறப்பு வாய்ந்த முறையிலே அமைக்கப்பட்டு இங்கே பரிபூர்ணமாக கம்பீரத்தோடு நின்று கொண்டிருக்கிறது. அருகிலே முருகர் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த அருமையான ஆலயத்திலே ஐந்தாவது கும்பாபிஷேகம் நிகழ்வு நடைபெற்ற பிறகு சக்தி வாய்ந்த அம்மன்களாக அருள்மிகு முத்துமாரியம்மனும் அருள்மிகு நாகத்தம்மனும் இங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் அனைத்து நலமும் வளமும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே இந்த பதிவினை உங்களுக்கு நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அருமையான இந்த ஆலயத்தில் வரக்கூடிய பக்த கொடிகள் இந்த அம்பாளுடைய அருளை அனைவரும் பெற வேண்டும் என்ற உணர்வோடு இந்த பதிவினை உங்களுக்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே வரக்கூடிய பக்தர்கள் பெறக்கூடிய பயனை அனைவரும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே இங்கே அம்பாளுடைய இந்த ஆலயத்தினுடைய சிறப்பம்சங்களை உங்களுக்கு தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த ஆலயத்திலே சக்தி வாய்ந்த அம்பாளாக நாகத்தம்மன் விளங்கி கொண்டிருக்கிறார். இந்த நாகத்தம்மனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் சரஸ்வதி பூஜை அன்று ஆலயத்திலே வீணையோடு கூடிய சரஸ்வதி அலங்காரம் செய்யப்பட்டு அம்பாள் அனைவருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்திலே சரஸ்வதி பூஜை என்று பக்த கோடிகளின் கரண் கைகளிலே உதிரி பூக்களை கொடுத்து அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேண்ட நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு பரிபூர்ணமாக அம்பாளை வேண்டி அவரது பாதங்களிலே அந்த மலர்களை செலுத்துவார்களேயாயின் அவர்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் என்ற ஐதீக உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ம பல்வேறு அம்மன்களுடைய பிரதிஷ்டைகள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மகளிர் இங்கே இருக்கக்கூடிய நாகங்கள் ஐந்து கண்ணின் ஐந்து கன்னி நாகங்களும் இரண்டு கலப்பு நாகங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இதனை பெண்கள் தாங்களாகவே வந்து அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்து அவர்களுடைய பிரார்த்தனைகளை இங்கே செலுத்துவார்களாயின் அவருடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என பக்த கோடிகள் பரிபூர்ணமாக நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கை உணர்வோடு செய்யக்கூடிய இந்த நிகழ்வுகள் அனைத்தும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தை பேறு அற்ற அன்பர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து நாகத்தம்மனை தரிசித்து நாகத்தம்மனிடம் வேண்டி பிரார்த்திப்பார்களாயின் அவர்களுக்கு நாகத்தம்மன் நிச்சயமாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களிட உங்களுக்கு காணாமல் போன எந்தவித பொருளாகவோ எதுவாகவோ இருந்தாலும் இவளிடம் வந்து நீங்கள் பிரார்த்திப்பீர்களாயின் நிச்சயமாக அந்த பொருள் நீங்கள் எண்ணியவை நிச்சயமாக கிடைக்கும் என்ற ஐதீக உணர்வோடு உங்களுக்கு இதனை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே தட்சிணாமூர்த்தி சிறப்பாக தனி சன்னதியிலே அமர்ந்திருக்கிறார். சுற்றிலும் அம்மன்கள் பல்வேறு கோணத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் சிறப்பு நாட்களிலே தனித்தனியாக அந்த அம்மன்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தனி சன்னதியிலே நமது இந்த ஆலயத்திலே ஸ்ரீ சீரடி சாய்பாபா அமர்ந்து அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார். அதே போல ஸ்ரீ ஐயப்பன் ஐயப்பன் இங்கே அமர்ந்து உங்களை எல்லாம் காத்து ரட்சித்து கொண்டிருக்கிறார். அதே போல இங்கே தனியாக நவகிரக சன்னதி, சிறப்பான நவகிரக சன்னதி இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நவகிரக சன்னதியிலே தங்களுடைய துணைவியாரோடு அனைத்து கிரகங்களும் இங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கின்றன. இந்த அருமையான ஒரு ஆலயம் உங்களுடைய பிரார்த்தனைகளை நடத்தக்கூடிய ஆலயமாக திகழ்கிறது. நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் ஆகிய எந்தவித தோஷமாக இருந்தாலும் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள், உங்களுடைய பிரார்த்தனைகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என எண்ணக்கூடிய பக்தர்களுடைய பிரார்த்தனைகளை இங்கே வந்து செலுத்துவீர்களாயின் அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் என்ற பக்தி உணர்வோடு இதனை நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த ஆலயத்திலே சிறப்பான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதை சொல்ல சொல்ல எண்ணில் அடங்காதது என்பதையும் இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆலயத்திற்கு வாருங்கள், உங்கள் பிரார்த்தனைகளை முத்துமாரியம்மன் நாகத்தம்மனிடம் தெரிவிங்கள். உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும் என்பதை இந்த பதிவின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆலயத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள் அருள்மிகு Muthumariamman Nagathamman religion and charitable trust என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.